Welcome to Delta Builders. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறில் யாராச்சும் வீடு கட்ட போகிறீங்கன்னா மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வீடு கட்ட எவ்வளோ செலவுங்கிறத டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இப்போ நம்ம ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுறதுக்கு பேஸ்மெண்ட் வரைக்கும் எவ்வளோ செலவாகும், அதுக்கு மெட்டீரியல் காஸ்ட் எவ்வளோ, லேபர் காஸ்ட் எவ்வளோங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த மெட்டீரியல் அண்ட் லேபர் காஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டு, இந்த மந்தோட ரேட்டு பேஸ் பண்ணி போட்டிருக்கேன். நாம் பண்ணுற ப்ராஜெக்ட்டில் என்னென்ன மெட்டீரியல், என்னென்ன பிராண்டு யூஸ் பண்ணுறோங்கிற ஒரு பேசிக் டீட்டெயிலையும் இந்த வீடியோவில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நாம் பார்க்க போகிற பிளானோட பேசிக் டீட்டெயில் என்னங்கிறத இப்போ நான் சொல்லிடுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு ரெண்டு பாத்ரூம், ஒரு டைனிங் ஹால் இருக்குது. இந்த பிளானை நம்ம வாஸ்துப்படி தான் போட்டிருக்கோம். வாஸ்து பிளான் உங்களுக்கு வேணால் ஸ்கொயர் ஃபீட்டு ஒன் ருபீஸ் பண்ணி தரோம். இதில் மொத்தம் பதினாறு காலம் இருக்குது. பேஸ்மெண்ட்டோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஃபீட்டுக்கு இதில் நம்ம டிசைன் பண்ணி எஸ்டிமேஷன் எடுத்துருக்கோம். பேஸ்மெண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் ஃபஸ்ட்டு ஒர்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா site cleaning and levelling work. இதுக்கு நம்ம ஜேசிபி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இதோட காஸ்ட்டு நான் ஃபைனலாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் மார்க்கிங், எக்ஸ்கவேஷன், பேக் ஃபில்லிங்க்கு நம்ம ஜேசிபி தான் யூஸ் பண்ணியிருக்கோம். மார்க்கிங்க்கு நம்ம எத்தனை லேபர் ஆச்சுங்கிறதையும் லாஸ்ட்டு டீட்டெயிலாக சொல்கிறோம். இந்த லேபர் காஸ்ட்டு இல்லாமல் ஜேசிபிக்கும் பேக் ஃபில்லிங் பண்ணுறதுக்கும் நம்ம ஜேசிபி தான் யூஸ் பண்ணியிருக்கோம் எர்த் ஒர்க்குக்கும். இதோட காஸ்ட்டே நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். இந்த எர்த் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குழிக்கும் சாண்ட் ஃபில்லிங் பண்ணுவோம். அரை அடிக்கு சாண்ட் ஃபில்லிங் பண்ணும்போது பதினாறு குழிக்கு மொத்தமாக நூற்றி அறுபத்தஞ்சு சேஃப்டி மணல் தேவைப்படும். அதுக்கப்புறம் பிசிசி காங்கிரீட் போடுவோம். இந்த பிசிசி காங்கிரீட் பதினாறு குழிக்கும் பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு இப்போ எட்டு மூட்டை தேவைப்படும். அதுக்கு தேவையான ரிவர் சாண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூனிட் தேவைப்படும். அதுக்கு தேவையான ஒன்றரை ஜல்லி பார்த்திங்கன்னா ஒன்றரை யூனிட் தேவைப்படும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிசி ஃபுட்டிங் காங்கிரீட் ஒர்க்கு. இதுக்கு நம்ம எம் டுவெண்ட்டி ரேஷியோவில் தான் போடுவோம். அதாவது one is to one point first three. அதே மாதிரி காலம் காங்கிரீட்டுக்கும் நம்ம எம் டுவெண்ட்டி ரேஷியோவில் தான் போடுவோம். இந்த காலம் காங்கிரீட்டும் ஃபுட்டிங் காங்கிரீட்டும் இந்த பிக்சரை பார்த்தாலே உங்களுக்கு என்ன ஒர்க்குன்னு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இதுக்கு டோட்டலாக சிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது மூட்டை வரும். இதுக்கு தேவையான ரிவர் சாண்ட் அப்படிலாம் எம் சாண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு யூனிட் தேவைப்படும். இதுக்கு தேவையான முக்கா ஜல்லி, இதுக்கு நம்ம முக்கா ஜல்லி தான் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு மூணு யூனிட் முக்கா ஜல்லி தேவைப்படும் இந்த ஒர்க் கம்ப்ளீட் பண்ண. Next footing and column concrete complete பண்ணதுக்கப்புறம் நம்ம கிரேட் பீம் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த கிரேட் பீம் காங்கிரீட் நம்ம எம் டுவெண்ட்டி ரேஷியோவில் தான் போடணும். இந்த கிரேட் பீம் ஒர்க் என்னங்கிறது இந்த பிக்சரில் பார்த்தாலே தெரியும். டோட்டலாக இந்த கிரேட் பீம் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு சிமெண்ட் அறுபது மூட்டை தேவைப்படும். இதுக்கு தேவையான ரிவர் சாண்ட் அப்படி இல்லை எம் சாண்ட் பார்த்தீங்கன்னா ஒன்றரை யூனிட். இதுக்கு தேவையான ஜல்லி வந்து நம்ம முக்கா ஜல்லி தான் யூஸ் பண்ணுவோம். அது டுவெண்ட்டி எம்எம்னு சொல்லுவோம். இதுக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் யூனிட் தேவைப்படும். இந்த கிரேட் பீம் காங்கிரீட் ஒர்க்கை டீசெட்டரிங் பண்ணதுக்கப்புறம் நம்ம பேஸ்மெண்ட் பிரிக் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம பேஸ்மெண்ட் பிரிக் ஒர்க்கை வந்து என்ன ஹைட்டுங்கிறத சைட் கண்டிஷனை பொறுத்து மாறும். நம்ம சைட்டில் பேஸ்மெண்ட் பிரிக் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு சிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு மூட்டை தேவைப்பட்டது. அதுக்கு தேவையான ரிவர் சாண்ட் அப்படிலாம் எம் சாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூணு யூனிட் தேவைப்படுது. அதுக்கு தேவையான செங்கல் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூறு கல் தேவைப்பட்டது. நம்ம சைட்டில் பேஸ்மெண்ட் ஹைட் த்ரீ ஃபீட் பண்ணியிருக்கோம். இந்த பேஸ்மெண்ட் பிரிக் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் ப்ராப்பராக க்யூரிங் பண்ணிவிட்டு நம்ம பேஸ்மெண்ட் லெவலில் கிராவல் ஃபில் பண்ணி கன்சல்டேஷன் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட் மேலே பிசிசி காங்கிரீட் போடுவோம். டோட்டலாக இந்த பிளானுக்கு நம்ம பேஸ்மெண்ட் த்ரீ ஃபீட் ஹைட்டுக்கு கிராவல் மொத்தம் பார்த்தீங்கன்னா நாற்பது யூனிட் தேவைப்பட்டிருக்கு. ஒவ்வொரு கண்டிஷனை பொறுத்தும் இந்த கிராவலோட குவான்டிட்டி மாறும். சிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது மூட்டை தேவைப்படுது.
ரிவர் சாண்ட் அப்படின்னு எம் சாண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டரை யூனிட். ஒன்றரை ஜல்லி தான் நம்ம பேஸ்மெண்ட் பிசிசியில் போடுவோம். இதுக்கு நம்ம நாலு யூனிட் தேவைப்படும். இந்த பேஸ்மெண்ட்டை ஒரு சில ஏரியாவில் ஆர்சிசிலையும் கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஃபைனலாக இந்த ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு பேஸ்மெண்ட் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஸ்டீல் எவ்வளோ தேவைப்பட்டதுங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். ஸ்டீல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரக்சரல் டிராயிங் பேஸ் பண்ணி தான் எடுத்திருக்கோம். ஸ்டீல் எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்டிங்லேயும் கிரேட் பீமும் யூஸ் பண்ணியிருக்கோம். காலமுக்கு மேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென் எம்எம், காலம் வந்து பார்த்தீங்கன்னா twelve mm sixty mm, grade பீமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா twelve mm sixty mm use பண்ணியிருக்கோம். இதோட டோட்டல் ஸ்டீல் குவான்டிட்டி மொத்தமாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கிலோ வரைக்கும் தேவைப்பட்டிருக்கு. அடிஷ்னலாக இருபத்தஞ்சு கிலோ பைண்டிங் ஒயர் வாங்கியிருக்கோம். இப்போ மெட்டீரியல் அண்ட் லேபர் காஸ்ட் என்ன செலவாச்சுங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறேன். ஃபஸ்ட் நம்ம site cleaning, levelling, excavation, back filling இது எல்லாத்துக்குமே நம்ம ஜேசிபி யூஸ் பண்ணியிருக்கோம். இதோட அமௌண்ட்டு இருபத்தஞ்சாயிரம் செலவாயிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம பிளானை வச்சு மார்க் பண்ணும்போது மார்க்கிங் லேபருக்கு மட்டும் மொத்தமாக இந்த ஒர்க் கம்ப்ளீட் பண்ணால் நாலாயிரம் செலவாயிருக்கு. அதுக்கப்புறம் இந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு பேஸ்மெண்ட் வரைக்கும் சிமெண்ட் எவ்வளோ ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது மூட்டை. இன்றைக்கி ரேஞ்சுக்கு இந்த இரநூத்தி முப்பது மூட்டை எண்பதாயிரத்தி ஐநூறுரூவா செலவாயிருக்கு. அதுக்கப்புறம் ரிவர் சாண்ட் அப்படின்னா எம் சாண்ட் மொத்தமாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டு யூனிட்டு. இதோட அமௌண்ட்டு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நம்ம செலவு பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பேஸ்மெண்ட் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணோம் ஒன்றரை ஜல்லி. இதோட டோட்டல் குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா அஞ்சு யூனிட்டு. இதோட அமௌண்ட்டு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம யூஸ் பண்ணுற ஆர்சிசி காங்கிரீட் யூஸ் பண்ணுற முக்கா ஜல்லி வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஆறு யூனிட் தேவைப்பட்டிருக்கு. இதோட அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பேஸ்மெண்ட் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணால் பத்தாயிரத்தி ஐநூறு செங்கல் தேவைப்பட்டிருக்கு. இதோட விலை இன்றைக்கி ரேட்டுக்கு தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டீலு டோட்டலாக ரெண்டாயிரம் கிலோ தேவைப்பட்டது. இன்றைக்கி ரேட்டுக்கு பார்த்திங்கன்னா தொள்ளாயிரம் ரெண்டாயிரம் கிலோ ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் கிராவல் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது யூனிட்டு. இதுக்கு மொத்தமாக செலவு பண்ணியிருக்க அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய்க்கு நம்ம கிராவல் வாங்கியிருக்கோம். அடுத்த டிரான்ஸ்போர்ட் அதர் எக்ஸ்பென்ஸ் டீ செலவெல்லாம் பார்த்திங்கன்னா மொத்தமாக சைட்டுக்கு ஐயாயிரம் வரைக்கும் செலவாயிருக்கு பேஸ்மெண்ட் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. டோட்டலாக இந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு பேஸ்மெண்ட் வரைக்கும் எவ்வளோ செலவாச்சுங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். டோட்டல் மெட்டீரியல் காஸ்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு அஞ்சு புள்ளி நாலு லட்சம் செலவாயிருக்கு. லேபர் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணால் மூணே கால் லட்சம் செலவாயிருக்கு. பேஸ்மெண்ட் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு total construction cost eight point seven five lakhs. இந்த ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு பிளானுக்கு தகுந்த மாதிரி ரேட் இன்க்ரீஸும் ஆகலாம், டிக்ரீஸும் ஆகலாம். இதே ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு பிளானில் பன்னெண்டு பில்லரும் வரலாம், இல்லை பதினெட்டு பில்லரும் வரலாம். ஒவ்வொரு பிளானை பொறுத்தும் பில்லர் எத்தனை வருதோ அதை பொறுத்தும் காஸ்ட் மாறும். உங்கள் வீடு கட்ட வாஸ்து பிளான் வேணும்னாலோ இல்லை உங்கள் வீடு கட்ட எவ்வளோ செலவாகும்னு தெரிஞ்சுக்கணுனாலும் எங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனில் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் ஒரு சில ஒர்க்கு வராது. அதெல்லாம் என்னென்னங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். அப்ரூவல் டிராயிங், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போர்வெல், நெக்ஸ்ட் ஒர்க் பார்த்தீங்கன்னா இபி கனெக்ஷன் வாங்குறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா over head tank, cool roof tile, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால், ரெடிமேட் காம்பவுண்டாக இருந்தாலும் சரி, செப்டி டேங்க், சம்பு. இதெல்லாம் ஏன் வராதுன்னு தெரியணுமா? மறக்காமல் நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறோம். அடுத்தடுத்து நம்ம சேனலில் என்னென்ன வீடியோ அப்லோட் பண்ண போகிறோங்கிறது ஒரு அப்டேட்டாக உங்களுக்கு இப்போ நான் தரேன். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் பேஸ்மெண்ட் வரைக்கும் எவ்வளோ செலவாகும், லேபர் காஸ்ட் எவ்வளோ, மெட்டீரியல் காஸ்ட் எவ்வளோ, அதே மாதிரி டோட்டல் கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் எவ்வளோ, அதுக்கு லேபர் மெட்டீரியல் எவ்வளோ செலவாகும், அதுக்கப்புறம் ரூஃபுக்கு மட்டும் எவ்வளோ செலவாகும், அதுக்கு மெட்டீரியல் காஸ்ட் எவ்வளோ, லேபர் காஸ்ட் எவ்வளோங்கிறது தனித்தனியாக ஒரு ஒரு வீடியோ மேக் பண்ணி நான் அப்லோட் பண்ண போகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு எதுவும் ஸ்கொயர் ஃபீட் ஏரியாவில் உங்களுக்கு வீடியோ வேணும்னாலும் அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ அப்டேட் பண்ண ட்ரை பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சைட்டில் அப்பப்போ என்னென்ன ஒர்க் நடக்குது, அதுக்கு எவ்வளோ லேபர் காஸ்ட் ஆச்சு, மெட்டீரியல் காஸ்ட் ஆச்சுங்கிறத ஒரு சின்ன அப்டேட்டையும் நம்ம தரப்போகிறோம்.
இதனால் வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டுற ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோ வீடு கட்டிக்கிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்ட போகிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும்.